வணக்கம். இன்னைக்கு எட்டாவது பாசுரம். இந்த பாசுரத்துல என்ன சொல்றான்னு பார்ப்போம். இந்த பாசுரமும் போன பாசுரம் போலயே ஆண்டாள் வந்து மற்றொரு பெண் பிள்ளையை எழுப்புறதா தான் வருது. இதுலயும் விடியலுக்கான அடையாளத்தெல்லாம் சொல்லி தான் ஆண்டாள் வந்து எழுப்புறா. இது என்னன்னு பார்ப்போம். ஆறாவது பாசுரத்துல வந்து எப்படின்னா பிள்ளாயின்னு சொன்னா, ஏன்னா அந்த அவ வந்து அப்பதான் புதுசா அந்த அனுபவத்தை, கிருஷ்ண அனுபவத்தை அனுபவிக்கிறான். அப்புறம் நாயக பெண் பிள்ளாயின்னு சொன்னா, அது வந்து என்னன்னா அவ தான் வந்து சென்ட்ரா வந்து எல்லாரையும் கூட்டின்னு போற மாதிரி தலைமை தாங்குற விளையாட்டம் இதுன்னு. இப்போ இந்த பாசத்துல கோதுகலமுடைய பாவாய்ங்கிறா. கிருஷ்ணனுக்கு ரொம்ப பிரியமான தோழி அந்த கோபிகை, அதனால அவளை வந்து எழுப்புறதா இப்போ இந்த பாசுரம். இதுல என்ன அர்த்தங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். இது வந்து என்னன்னா கீழ்வானம் வெள்ளன்னு அப்படின்னு ஆரம்பிக்கிற பாசுரம். கீழ்வானம் வெள்ளன்னு எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தனகால் மிக்குள்ள பிள்ளைகளும் அப்படிங்கிறா. கீழ்வானம் வெள்ளன்னுன்னா அவளை, இதுவும் வந்து என்ன ரெண்டு பேரும் பேசுற சம்பாஷணை டயலாக் ஆட்டம் தான் வருது. இவ வந்து வெளில இருந்து ஆண்டாள் வந்து மற்ற பெண்களோட வந்திருக்கா இல்லையா, அப்ப வந்து சொல்றா கீழ்வானம் வெள்ளன்னு, அதான் வந்து வான அருணோதயம் ஏற்பட போறது, சூரியோதயத்துக்கு முன்னாடி அருணோதயம், வானம் நல்லா வெளுத்தெடுத்து நீ வா எழுந்து வா அப்படின்னு அவள சொல்றா. அதுக்கு வந்து அவ சொல்றா, அதெல்லாம் இல்ல, நீங்க எப்ப பார்த்தாலும் என்ன பண்ற, எப்ப கிருஷ்ணனை பாப்போம் பாப்போம்னு காத்துட்டே இருக்கறனால நீங்க ராத்திரிலாம் தூங்க மாட்டேங்கிற, உங்களோட முகத்தோட வெளிச்சம் வந்து நீங்க கிழக்க பார்த்துட்டே இருக்கிறதுனால உங்க முகத்தோட வெளிச்சம் பிரதிபலிச்சு என்ன ஆகுதுன்னா கீழ்வானம் வந்து வெளுத்த மாதிரி இருக்கு, அதனால இன்னும் வந்து வெளுக்கல, அதான் விடியல, நான் வரமாட்டேன் அப்படிங்கிற. வேற ஏதாவது அடையாளத்தை சொல்லு அப்படிங்கிறா. சரி நான் வந்து சொல்றோன்ட்டு எருமை சிறுவீடு அப்படிங்கிறா. எருமை சிறுவீடுன்னா என்னன்னா எருமைகள்லாம் வந்து இருக்கு இல்லையா, அங்க ஆயர்கள் அவ வளர்க்கிற நிறைய பசு எருமை அதெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து என்னன்னா நம்மளாம் வந்து சாப்பாடுக்கு முன்னாடி பிரேக்ஃபாஸ்ட் கொஞ்சமா டிஃபன் மாதிரி சாப்பிட்றோம் இல்லையா, அது மாதிரி இந்த எருமையெல்லாம் என்ன பண்ணுமான்னா பனிப்புல் மேயறதுக்காக வந்து கார்த்தால விடிய கார்த்தால வந்து கிளம்பி போயிடுமா. அது வந்து என்னன்னா அந்த பனிப்புல் மேய்ஞ்சிட்டு வந்ததுன்னா வந்து பால் நிறைய கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவா. அதனால அதுங்கெல்லாம் வந்து எருமை சிறுவீடு போறதுங்க. அதை சொன்ன உடனே அவ உள்ள இருக்கிறவ என்ன சொல்றா, ஏன் இங்க வந்து எத்தனை பசுமாடு எல்லாமே இருக்கு, எருமையை மட்டும் நீங்க வந்து ஏன் சொல்றீங்களா, அதனால என்னன்னா உங்க முகத்தோட வெளிச்சம் பட்டு அந்த இருள்லாம் வந்து விலகிற மாதிரி இருக்கு, அதை பார்த்து நீங்களா என்ன நினைச்சுட்டேன்னா எருமையெல்லாம் வந்து மேயறது அப்படின்னு நினைச்சுட்டேன், அதெல்லாம் இன்னும் பொழுது விடியல அப்படின்னுறா. உடனே இவ சொல்றா, ஐயோ அப்படியா, அப்படிலாம் இல்ல, மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்னானி போகாமல் காத்துங்க. மிக்குள்ள பிள்ளைகளும்னா மற்ற பெண்கள் எல்லாமும் சேர்ந்து என்ன கோபிகைகள் எல்லாம் என்ன பண்ணிட்டா சேர்ந்து கிளம்பி அந்த குளிக்க போற இடத்துக்கு கிளம்பின்னு இருக்காங்க. உடனே இவ வந்து சொல்றா, அப்ப வந்து அவெல்லாம் போயிட்டாளா, அப்ப நான் வந்து என்ன போறது, எல்லாரும் போயாச்சுல்ல, என்னை விட்டுட்டு இனிமேல் நான் வந்து ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, நான் வரமாட்டேன் அப்படின்றா. உடனே இவ சொல்றா, அப்படிலாம் இல்லை, நீ வந்து போகாமல் காத்து அவளை வந்து போக விடாம வந்து காத்து இது பண்ணிட்டு இருக்கோம், ஏன்னா நீ வந்து உன்னை கூவான் வந்து நின்னோம், நீ வந்து பெருமாளுக்கு வந்து கிருஷ்ணருக்கு பிரியமான தோழி, அதனால கோதுகலமுடைய பாவாய். கோதுகலமுடையன்னா வந்து என்னன்னா சந்தோஷத்தையே தன்னோட சொத்தா வச்சுட்டு இருக்கிறோமே, அதுக்காக வந்து உனக்காக காத்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறா. போவான் போகின்னானே, போகாமல் காத்து. போவான் போகின்னானேன்னா அவளுக்கு அந்த நோம்பு நோத்து அதுக்கப்புறம் கிருஷ்ணன் அடையிறது எல்லாம் இருக்கிறத விட அந்த போற பாதையே வந்து அவளோட பிரயோஜனமா. அதாவது வந்து என்னன்னா திருமலை யாத்திரை போவாரை போல அப்படின்னு சொல்லுவா. திருப்பதி போகணும்னா போய் அங்க போய் பெருமாளை சேவிக்கிறோம். இப்போ நம்ம ஈஸியா ஏறி போயிடுறோம். அப்போ வந்து அவள்லாம் ரொம்ப நடந்து போய் கஷ்டப்பட்டு திரும்பி வருவோமா இல்ல திருவேங்கடமுடையானோடய சேர்ந்துடுவோமான்னு கூட தெரியாது. அது மாதிரி இருக்கும்போது கூட அவளுக்கு வந்து என்னன்னா, ஆனா அந்த திருவேங்கடமலை யாத்திரைங்கிறதே வந்து ஒரு சந்தோஷம். பெருமாளை சேவிக்கிறத விட முதல்ல வந்து அதை போறதே அதோட பிரயோஜனம். அது மாதிரி இந்த கோபிகைகளுக்கு வந்து என்னன்னா அந்த நோம்பு நோக்க போற பாதையே. இதுக்கு வந்து எக்ஸாம்பிளுக்கு வந்து என்ன இது சொல்லுவேன்னா, அக்ரூரர் இருக்கார் இல்லையா, அவரை தான் வந்து கம்சன் என்ன பண்ணினா கிருஷ்ணரையும் பலராமரையும் கூட்டின்னு வரத்துக்கு அனுப்புறான். அப்ப வந்து என்னன்னா இவருக்கு ஐயோ அவங்க கூட்டின்னு வந்தா சின்ன பசங்க தெரியும் அவர் பெருமாள்னு அவருக்கு எல்லாம் தெரியறது, ஆனாலும் பயந்துட்டு இது பண்ணாலும் பா தினம் தினம் இந்த கம்சன் முகத்துல முழிச்சதுக்கு இன்னைக்காவது வந்து கிருஷ்ணரை பார்க்க போறோம் அப்படின்னு அந்த போற பாதையே வந்து அவருக்கு வந்து சந்தோஷமா கொடுத்துதான். அது போல வந்து இவ என்னன்னா இந்த போற இதுவே இதுவா இருக்கு, சந்தோஷமா இருக்கு. ஆனா என்னன்னா போகாமல் காத்து, இவ ஏற்கனவே வந்து சொல்லியிருக்கா இல்லையா முதல் இதுல எல்லாம் செய்யாதன செய்யும்னு. ஆனா கிருஷ்ணனுக்கு பிரியமானவ இவ, கூடியிருந்து எல்லாருமா சேர்ந்துதான் சந்தோஷத்தை அனுபவிக்கணும். அப்படி இருக்கும்போது இவளை விட்டுட்டு போறது அவளுக்கு பிடிக்கல. அதனால வந்து அவளை போகாமல் காத்து உன்னை கூவான் வந்து நின்னும், உன்னை வாவான்னு கூப்பிடுறதுக்காக நாங்க வந்து இருக்கோம். நீ என்ன நீ கோதுகலமுடைய பாவாய், கிருஷ்ணனுக்கு நீ பிரியமானவ, அதனால உன்னை கூப்பிடுறதுக்காக நாங்க இங்க வந்திருக்கோம் அப்படிங்கிறான். அப்புறம் கோதுகலமுடைய பாவாய் எழுந்திராய் பாடி பறை கொண்டு, பெருமாளை போய் நம்ம வந்து பாட்டு பாடி அவன்கிட்ட நமக்கு கைங்கரியத்தை வந்து வேண்ட போறோம் அப்படின்னு சொல்றான். மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய, மாவாய் பிளந்தான்னா அப்ப வந்து இல்லையா அந்த குதிரை வடிவ அரக்கன், அப்புறம் வந்து பகாசுரன் கொக்காசுரன் அவன்லாம் அவெல்லாம் பெருமாள் என்ன பண்ணார், வாயை பிளந்து இது பண்ணார், அவளை வதம் பண்ணார் இல்லையா. மாவாய் பிளந்தானே மல்லரை மாட்டிய. இது மல்லரை மாட்டியல வந்து இன்னும் என்ன இதுவா சொல்றான்னா, கம்சன் கிட்ட போனப்ப அந்த சாணூரன் அவனெல்லாம் வந்து மல்லர்கள்லாம் வந்தா இல்லையா. அப்ப வந்து பெருமாள் என்ன பண்ணாருன்னா நேரடியா அவளை கொல்ல கூட ட்ரை பண்ணலையா. இந்த பக்கம் ஒருத்தன் இந்த பக்கம் ஒருத்தன் இப்படி ரெண்டு பேரும் இப்படி வந்துட்டு இருக்கறச்ச பெருமாள் என்ன பண்ணாருன்னா நடுவுல இப்படி நின்று சண்டை போட அப்படின்னு நின்னுட்டு இருக்காரு. அவ கிட்ட வந்த உடனே அவர் இப்படி நகர்ந்துட்டாராம். ரெண்டு பேரும் வேகமா மலையை போல இப்படி வந்து மோதியவா செத்து போயிட்டாளாம். அதான் ஒருத்தரோட ஒருத்தர் மாட்டி விட்டுட்டாருன்னு அதே வந்து மல்லரை மாட்டிய அப்படின்னு வந்து சொல்லுவோம். தேவாதி தேவன் அவர் யாரு, சாதாரண இவரா, தெய்வங்களுக்கெல்லாம் தெய்வம். அது மாதிரி நித்தியசூரிகள் எல்லாருக்குமே இது இல்லையா தேவாதி தேவன். இதை நம்ம வந்து காஞ்சிபுரம் பெருமாள்னு நம்ம வந்து எடுத்துக்கலாம். தேவாதி தேவனை சின்ன நாம் சேவித்தார். அவரை போய் நம்ம சேவிச்சோம்னா அவர் என்ன பண்ண போறாரு, ஆவாவின் நாராயண் தரலேலோர் எம்பாவாய். அதாவது பெருமாள் வந்து அந்த ராமாயணத்துல கூட வந்து சொல்லியிருக்கு, அந்த இவாள்லாம் வந்து அந்த முனிவர்கள்லாம் வந்து கை கால்லாம் வெட்டப்பட்டு இதுவா இருக்கும்போது அவளை பார்த்து ரொம்ப வருத்தப்பட்டு, நானா வந்து உங்களை பார்த்து ரட்சிக்கணும், அப்படி இல்லாம நீங்க வந்து என்ன ரட்சிக்கிற, என்கிட்ட வந்து ரட்சணை வேண்ட மாதிரி இருக்கேன்னு ரொம்ப வருத்தப்பட்டு சொன்ன. அது மாதிரி பெருமாள் வந்து என்னன்னா அவரே வந்து பார்க்கணும். அப்படி இருக்க நம்மளே போய் அவரை சேவிச்சோம்னா உடனே அவர் என்ன பண்ணுவார், ஐயோ நம்ம போய் ரட்சிக்க வேண்டி இவாளே வந்துட்டாளே, நீ இவா உடல்லாம் இப்படி மெலிஞ்சிருக்கே அப்படின்னு இது பண்ணி நமக்கு வந்து என்ன பண்ணுவாருன்னா நம்மளுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் இது பண்ணி நிறைவேற்றி கொடுப்பார் அப்படிங்கிறத வந்து இந்த இதுல வந்து பாசுரத்துல அர்த்தம் வந்திருக்கு. நாளைக்கு என்னென்ன இது வந்து நாளைக்கும் இன்னொரு தோழியை எழுப்புற பாசுரம் தான், அது என்னங்கிறத நம்ம நாளைக்கு பார்க்கலாம். எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்றவாலாம் வந்து பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்பதான் வந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும் அடுத்த வீடியோ வர்றதை பார்க்கறதுக்கு. நன்றி, வணக்கம்.